அண்மை செய்தி. AIADMK வேட்பாளர் படிவத்தில் கையெழுத்திட இபிஎஸ்க்கு தடை விதிக்க கோரி இந்திய தேர்தல் ஆணையத்தில் சூரியமூர்த்தி என்பவர் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இரட்டை இலை சின்னம் தொடர்பான விசாரணை முடிவுக்கு வரை தடை விதிக்க கோரிக்கையானது வைக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை தர இருக்கிறார் செய்தியாளர் ராஜேஷ். ராஜேஷ், இந்த மனு தொடர்பான முழு விவரங்கள்.
தர்ஷினி வணக்கம். தமிழகத்தில் அந்த ராஜ்யசபா சீட்டு சம்பந்தமான விறுவிறுப்பான அந்த விவாதங்கள் நடைபெற்று வரக்கூடிய நிலையிலே டெல்லியிலே இது தொடர்பான வழக்கு ஒன்று தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார். மாநிலங்களவை தேர்தல் தொடர்பாக இரட்டை இலை சின்னம் தொடர்பான அந்த வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அந்த வழக்கு விசாரணை முடிவுக்கு வரும் வரை AIADMK வேட்பாளர்கள் படிவத்தில் கையெழுத்திடக்கூடிய அந்த அதிகாரம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடாது, அதற்கு தடை விதிக்க வேண்டும் என இந்திய தேர்தல் ஆணையத்திலே அவர் மனு கொடுத்திருக்கிறார். இந்த மனுவை தேர்தல் ஆணையம் பரிசீலனையில் எடுத்துக்கொள்ளுமா என்பதெல்லாம் அடுத்த வினாதான். ஆனால் அவர் வந்து தற்போது தொடர்ச்சியாக அதிமுகவினுடைய அந்த இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்று தொடர்ந்து நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து வாதாடி வரக்கூடிய அவர்களில் ஒருவராக இருக்கின்றார் இந்த சூரியமூர்த்தி, திண்டுக்கலை சேர்ந்தவர். இவர் தொடர்ச்சியாக அதிமுகவினுடைய அந்த உட்கட்சி விவகாரங்கள் தொடர்பான வழக்குகளில் இறுதி முடிவு காணும் வரை அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என தேர்தல் ஆணையத்திற்கு தொடர்ச்சியாக அவர் புகார் மனுக்களை கொடுத்து வருகின்றார். ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல், அதற்கு முன்பு நடைபெற்ற அந்த தேர்தல் போன்றவற்றின் போதெல்லாம் கூட தொடர்ந்து இந்த நீதிமன்ற வழக்குகளை தொடர்ந்து நடத்தி வருகின்றார். இந்த நிலையிலேதான் அந்த வழக்குகளை காரணம் காண்பித்து தேர்தல் ஆணையத்தையும் அவர் நாடி இருக்கின்றார். இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் இந்த ராஜ்யசபா சீட்டுக்கான தேர்தல் நடைபெற இருக்கிறது. AIADMK சார்பில் இரண்டு எம்பிக்கள் கிடைப்பார்கள் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் அதற்கு AIADMK பொதுச் செயலாளர் கையொப்பம் இட வேண்டியது கட்டாயம். எனவே அதனை முடக்கக்கூடிய வகையிலே அவர் வந்து தற்போது தேர்தல் ஆணையத்தை நாடி இருக்கின்றார். தேர்தல் ஆணையம் இது தொடர்பாக என்ன பதிலளிக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.